ஊரார் ஒதுக்கி வச்ச ஓவியம் என்னை பொறுத்தவரை அது காவியம்.
ஊரார் ஒதுக்கி வச்ச ஓவியம் என்ன பொறுத்தவர காவியம்.
இந்த மாதிரி ஊராரே உப்புமாவை ஒதுக்குனாலும் என்னை பொறுத்தவரை உப்புமாங்கிறது என் உசுறு. ஸோ ரெடிட்ல வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான போஸ்ட் பார்த்தேன். என்னன்னா, ஊரே இந்த திரைப்படம்லாம் ஃப்ளாப் அப்படின்னு சொன்னாலும் இந்த திரைப்படங்கள்லாம் நான் சீக்கிரட்டாக எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் அப்பப்போ பார்ப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு போஸ்ட் பார்த்தேன். அதில் நிறைய படங்கள் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த திரைப்படங்கள் பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டம் வந்த காலகட்டம் வந்து தவறாகி இருக்கும், இல்லை உண்மையிலேயே அந்த படம் வந்து சில பேருக்கு வந்து ஒர்க் ஆகியிருக்காது. ஸோ அந்த திரைப்படம் வந்து ஃப்ளாப் ஆகியிருக்கும். ஆனால் ஒரு சில பேர்த்துக்கு அந்த திரைப்படங்கள் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும். எனக்கு அந்த மாதிரி பிடிச்ச திரைப்படங்கள், அந்த திரைப்படங்கள்ல என்னெல்லாம் ஒர்க் ஆச்சு, ஏன் அந்த படம் ஃப்ளாப் ஆகி இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். Welcome to Cinema Bogan, நான் உங்கள் தேவா. மங்களகரமா எங்கால் படத்துல இருந்தே ஆரம்பிக்கிறேன். Starting with Vivegam.
ஜெயிக்கிறதுக்கு முன்னாடியே கொண்டாடுறதும் ஜெயிச்சதுக்கு அப்புறம் ஆடுறதும் நம்ம அகராதியில இல்ல.
ஸோ விவேகம் திரைப்படம் பார்க்குற அளவு உனக்கு மனசு தைரியம் இருக்காடா அப்படின்னு நிறைய பேர் இப்போ வந்து கேட்க வருவீங்க. ஆக்சுவலா விவேகம் திரைப்படம் முதல் தடவை பார்க்கும்போது எனக்கு நிறைய இடங்கள்ல வந்து ஒர்க் ஆகல. ஆனா அதுக்கப்புறம் விவேகம் படம் வந்து ரீவாட்ச் பண்ணும்போது சில இடங்கள் வந்து ஒர்க் ஆச்சு, நிறைய இடங்கள் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பட் ஒரு சில இடங்கள் வந்து எனக்கு ஒர்க் ஆகல. ஸோ விவேகம் திரைப்படம் மேக்கிங்காகவே சூப்பராக இருந்தது. ஸோ அந்த திரைப்படம் வந்து சிவா அவரோட கம்ப்ளீட் கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியில வந்து பண்ணியிருந்தாரு. அஜித் அவர்கள் பயங்கர ஸ்டைலிஷாகவே இருப்பார். ஸோ ஆக்சுவலாக அந்த படத்துக்காக கொஞ்சம் ஃபிட்னஸ் எல்லாம் வந்து இம்ப்ரூவ் பண்ணியிருப்பாரு. ஏன்னா நீங்கள் வேதாளம் கம்பேர் பண்ணும்போது விவேகம்ல பயங்கர ஃபிட்டாக இருப்பார். ஸோ ஃபிட்னஸ் எல்லாம் இம்ப்ரூவ் பண்ணியிருந்தாரு. அஜித் அவர்களை அந்த மாதிரி பார்க்கறதுக்கே ரொம்ப வித்தியாசமா இருந்தது. அந்த திரைப்படத்துல எனக்கு பெருசா ஒர்க்கான விஷயம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த நட்டாஷா அப்படிங்கிற அந்த கேரக்டரை தேடி ஹண்ட் பண்ற விஷயங்கள். ஸ்டார்டிங்ல இருந்து அவர் அந்த இடத்துக்கு வந்ததுல இருந்து ஹாஸ்பிட்டல் போவாரு, அதுக்கப்புறம் போட்ல வந்து ஒரு ஃபைட் சீன் நடக்கும். இந்த மாதிரி அந்த ப்ரெமிஸ் எல்லாமே வந்து சூப்பரா இருக்கும். குறிப்பா அந்த ஹாலோகிராம் எல்லாம் வச்சு பண்ணுவாங்க இல்லையா, அதெல்லாம் ரொம்ப புதுசா இருந்தது. பார்க்கும்போது என்னடா இப்படியெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்காங்களே அப்படின்ற மாதிரி ரொம்ப வித்தியாசமா இருந்தது. எஸ்பெஷலி அனிருத்தோட மியூசிக். அனிருத் அவர்கள் சூப்பரான ஒரு மியூசிக் வந்து ஒர்க் பண்ணியிருப்பார் இந்த திரைப்படத்துல. டைட்டில் கார்டுல இருந்தே அவரோட ஒர்க் வந்து பெருசா தெரியும். டைட்டில் கார்டே பார்த்தீங்கன்னா அந்த மியூசிக் பொறுத்தவரை ஒரு ஜேம்ஸ் பாண்ட் கைண்ட் ஆஃப் ஸ்டைல்ல வந்து ஒர்க் பண்ணியிருப்பாரு அனிருத். ஸோ இது எல்லாமே தான் எனக்கு படத்துல பெருசா ஒர்க் ஆனது. ஸோ இந்த திரைப்படத்துல மற்ற எல்லா குறைகளையும் தாண்டி அனிருத்தோட பிஜிஎம் அப்படிங்கிறது எனக்கு எங்கேயுமே குறை சொல்ல தோணலை. பாடல்கள் ஆகட்டும் பிஜிஎம் ஆகட்டும் எல்லாமே அவரு ஹார்ட்ஃபெல்ட்டா வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு இந்த திரைப்படத்துல. ஸோ இந்த திரைப்படம் எனக்கு பெருசா ஒர்க் ஆகாம போனதுக்கு காரணம் முதல் விஷயம் இன்ட்ரடக்ஷன். இன்ட்ரடக்ஷன்லயே நம்ம நம்ம படம் இப்படிதான் இருக்க போகுது அப்படின்ற மாதிரி முடிவாகிடுச்சு. கிளைமேக்ஸை இப்படி ஒருத்தர் எடுக்க முடியுமா அப்படின்ற மாதிரி வந்து எனக்கு ஃபீல் ஆகிடுச்சு.
அப்ப பாட சொன்னல,
இப்ப பாடுறேன்.
அந்த கிளைமேக்ஸை நார்மலா எடுத்திருந்தா கூட இன்ட்ரடக்ஷனை வந்து மன்னிச்சிருப்பாங்க. கிளைமேக்ஸும் இந்த அழகுல எடுத்ததுனாலதான் படம் வந்து பயங்கரமா அடி வாங்குச்சு. பாட்டா நல்லா இருக்கும், பட் அதோட பிளேஸ்மெண்ட் தான் ரொம்ப கேவலமா இருக்கும். என்னதான் நான் ஆமையா இருந்தாலும் எனக்கு விஜய் சாரோட படங்கள் நிறைய வந்து பிடிக்கும். அதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு திரைப்படம் வந்து வேட்டைக்காரன்.
வேற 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 வேட்டக்காரன் தான்டா வேணும்.
இப்ப எல்லாம் யோசிப்பீங்க வேட்டைக்காரனா அப்படின்ட்டு. எஸ், சத்தியமா சொல்றேன், எனக்கு வேட்டைக்காரன் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பிடிச்ச ஒரு திரைப்படம். ஏன்னா அந்த திரைப்படத்தோட ப்ரெமிஸே வந்து சூப்பரா இருக்கும். அதாவது ஒரு அன்பீட்டபிள் நிழல்ல இருக்க ஒரு வில்லன், அந்த வில்லனை ஆல்ரெடி ஒரு போலீஸ்காரர் எதிர்த்து தோத்து போயிட்டாரு. அந்த போலீஸ்காரனை பயங்கரமா ரசிச்ச ஒரு ஹீரோ, அவரு எப்படி அவருக்காகவும் அந்த பீப்புளுக்காகவும் அந்த வில்லனை அடிச்சு பழி வாங்குறாரு. ப்ரெமைஸே அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல. ஆக்சுவலா இந்த திரைப்படம் அப்படிங்கிறது கமர்ஷியலா எனக்கு ரொம்ப ரொம்ப ஒர்க் ஆன ஒரு திரைப்படம். பாடல்கள் ஆகட்டும் எல்லாமே வந்து ஒர்க் ஆச்சு. என்ன ஒரே ஒரு குறை அப்படின்னா, நான் நினைச்சா தாங்க மாட்டேன் அந்த பாட்டுல எதுக்கு அவர் பையனை கூப்பிட்டு வந்து ஆட வச்சாங்கன்னு தெரியல. அது மட்டும் எனக்கு பெருசா வந்து ஒர்க் ஆகல. மற்றபடி பாட்டாகட்டும், அந்த கமர்ஷியல் ப்ரெமிஸ் ஆகட்டும், காமெடி ஆகட்டும், எல்லாமே எனக்கு வேட்டைக்காரன் திரைப்படத்துல வந்து நல்லாவே ஒர்க் ஆச்சு. எனக்கு ஒர்க் ஆகாத இடங்கள் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப்ல மட்டும் அந்த டீவியேஷன்ஸ் அப்படின்ற மாதிரி இருக்கும். கதையை விட்டு எங்கெங்கேயோ டீவியேட் ஆகுற மாதிரி இருக்குமே தவிர மற்றபடி கமர்ஷியலா எனக்கு வேட்டைக்காரன் எல்லா விதத்துலயும் ஒர்க் ஆன ஒரு திரைப்படம் தான். பட் வேட்டைக்காரன் ஏன் ஓடலை அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் எனக்கு தெரியல. பட் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு திரைப்படம். அதே மாதிரி நிறைய பேர் இதை ஒத்துப்பீங்களா அப்படின்னு தெரியல, எனக்கு மாரி டூ திரைப்படம் வந்து நல்லாவே ஒர்க் ஆச்சு. ஸோ மாரி டூ திரைப்படம் நான் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோவே பார்த்தேன். ஸோ அந்த திரைப்படம் பிரமீஸாவே எனக்கு ஒர்க் ஆச்சு, அந்த கதைக்களமா ஒர்க் ஆச்சு. குறிப்பா அந்த வில்லனோட கேரக்டர் வந்து ரொம்ப நல்லா எழுதப்பட்டு இருந்தது. நீங்க ஃபர்ஸ்ட் பார்ட் பார்க்கும்போது விஜய் யேசுதாஸ் கேரக்டர் இருக்குல்ல, அந்த கேரக்டரை கம்பேர் பண்ணும்போது இந்த வில்லன் கேரக்டர் வந்து சூப்பராகவே எழுதப்பட்டிருக்கு. ஸோ அவனுக்குன்னு ஒரு பிலாசபியை கிரியேட் பண்ணிட்டு மாரியை கொல்றதை மட்டுமே கோலா வச்சுக்கிட்டு, ஸோ மாரியை சுத்தி இருக்கிற மற்ற எல்லா நல்ல விஷயங்களையும் முதல்ல எலிமினேட் பண்றது, இந்த மாதிரி அந்த வில்லனோட பிளானிங் எல்லாமே வந்து சூப்பரா இருக்கும். என்னை பொறுத்தவரை எந்த ஒரு கதையிலையும் வில்லன் வந்து ஸ்ட்ராங்கா இருந்தானா அந்த கதை வந்து எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். மாரி மாதிரி ஒரு ரவுடி இவ்வளோ பெரிய வில்லன் வந்துட்டான், அதனால அவனுக்கு சுத்தி உள்ளவங்களுக்கு யாருக்கும் பாதிப்பு வந்துடக்கூடாதுன்னு உயிரை கையில புடிச்சிட்டு ஓடுறான். இந்த ப்ரெமிஸே எனக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. பட் இந்த படம் பெருசா நிறைய பேர்த்துக்கு ஒர்க் ஆகாத ஒரு ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, படத்துல காமெடி வந்து ஒர்க் ஆகல. அதை நம்ம ஒத்துக்கிட்டே தான் ஆகணும். ஸோ இவங்க பண்ற காமெடியான விஷயங்கள் அப்படின்றது பாத்தீங்கன்னா மாரி ஒன்ல ஒர்க் ஆன அளவு இங்க வந்து காமெடிஸ் வந்து பெருசா வந்து ஒர்க் ஆகல. நீங்க மாரி திரைப்படமே பாத்தீங்கன்னா அதுல கதையும் இருக்காது, ஒரு ப்ரெமிஸ் எதுவுமே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்காது. அந்த படம் பெருசா ஒர்க் ஆனதுக்கு காரணம் அந்த சில்லி கமர்ஷியல் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்கல்ல, hero worship, silly commercial, கமர்ஷியல் பாட் பாய்லர், இந்த மாதிரி பல டேர்ம்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அதுதான் மாரியில வந்து பெருசா ஒர்க் ஆச்சு. மாரி டூ அதே மாதிரி எதிர்பார்த்து வந்தாங்க. பட் அதுல நிறைய டிசப்பாயின்மெண்ட் இருக்கு. மியூசிக் ஆகட்டும், அதே மாதிரி அந்த காமெடிஸ் வந்து பெருசா ஒர்க் ஆகல, மாஸ் மூமெண்ட்ஸ் வந்து பெருசா இல்லை, அதே மாதிரி இருக்கிற மாஸ் மூமெண்ட்ஸும் சரியா வந்து எழுதப்படலை. இப்போ ரீல்ஸ்ல வந்து if you are bad I'm your dad அந்த டைலாக் வந்து பெருசா வந்து ட்ரெண்ட் ஆகுது. பட் படம் அந்த ஸ்கிரீன் ஓடும்போது இந்த டைலாக் சொல்லும் போது பெருசா விசில் சத்தம் இல்லை, எதுவுமே இல்லை. ஆக்சுவலா தேட்டர்ல எல்லாம் கம்முன்னு உட்காந்து பார்த்துன்னு இருக்காங்க. ஸோ அது ஒரு டிராமாவா கொஞ்சம் டிவியேட் ஆகி திரும்ப அந்த மாஸ் கமர்ஷியல்குள்ள வரும்போது மாரி டூ வந்து நிறைய பேர்த்துக்கு ஒர்க் ஆகல. பட் எனக்கு அது ஒர்க் ஆச்சு. தமிழ் சினிமா ஆடியன்ஸ் மேல எனக்கு பல கோவங்கள் இருக்கு. அதுல ஒரு முக்கியமான கோவம் டுவெண்ட்டி ஃபோர் திரைப்படத்தை ஃபிளாப் ஆக்குனது தான். ஸோ டுவெண்ட்டி ஃபோர் திரைப்படம் எப்பேற்பட்ட ஒரு திரைப்படம். ஸோ அந்த திரைப்படம் விஷுவலாகவும் சரி, மேக்கிங்காகவும் சரி, அவங்க எடுத்துக்கிட்ட ஐடியா அண்ட் கான்செப்டாகவும் சரி, பயங்கர ஃப்ரெஷ். ஆஃப்கோர்ஸ் இன்று நேற்று நாளையும் டைம் மிஷின் தான். பட் அதோட கதைக்களம் அப்படிங்கிறது கம்ப்ளீட்டா வேற. அண்ட் அவங்க ரொம்ப சிம்பிளிஃபைடா இருக்கும். பட் டுவெண்ட்டி ஃபோர்ல அந்த டைம் மிஷின் கான்செப்ட் ஆர் அந்த டைம் டிராவல் கான்செப்டையே கொஞ்சம் காம்ப்ளெக்ஸ் ஆக்கி அதை ரொம்ப எளிமையா வந்து ஒர்க் பண்ணியிருப்பாங்க. டுவெண்ட்டி ஃபோர் திரைப்படம் எனக்கு திரைப்படமாவே எல்லா எலமெண்ட்ஸுமே வந்து ஒர்க் ஆச்சு. பட் நான் இரிட்டேட் ஆன ஒரு சில காட்சிகள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா,
I'm a watch mechanic. இதெல்லாம் சர்வசாதாரணமா. ப்ளீஸ்.
பட் அந்த ஒரு விஷயத்துக்காக டுவெண்ட்டி ஃபோர் திரைப்படத்துக்கு இவ்வளோ பெரிய தண்டனை கிடைக்கும் அப்படின்ற மாதிரிலாம் நான் எதிர்பார்க்கல. ஏன்னா நான் அந்த படம் வந்து தேட்டர்ல தான் பார்க்குறேன், எனக்கு அந்த கில்ட் வந்து கிடையாது. நான் அந்த படம் வந்து தேட்டர்ல தான் பார்த்தேன். அந்த வாட்ச் காமெடியை தவிர படத்துல எனக்கு எல்லாமே ஒர்க் ஆச்சு. ஸோ இந்த அளவு ஒர்க் ஆன ஒரு திரைப்படம் தான் வந்து டுவெண்ட்டி ஃபோர். கான்செப்ட் வைஸ் எல்லாமே ஓகே. பட் அதுலேயும் சில லாஜிக் விஷயங்கள் அப்படின்ற மாதிரி வந்து லாஜிக் எல்லை மீறல்கள் வந்து அதிகமாகவே இருந்தது. உதாரணமா அந்த டைம் மிஷின் ஆர் அந்த டைம் டிராவல் வாட்ச் வந்து அவ்வளோ தூரம் ஒர்க் பண்ணுவார் சேதுராமன், வந்து ஒர்க் ஆகாது. ஜஸ்ட் because ஒரு கழுகோட இறகு வந்து விழுந்ததுனால அந்த டைம் மிஷின் ஆர் அந்த டைம் வாட்ச் வந்து ஒர்க் ஆகுது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பெருசாக ஒர்க் ஆகலை. பட் அதை தாண்டி பெர்ஃபார்மன்ஸா சூர்யா அவர்கள் வந்து பிரிச்சு மேய்ஞ்சிருப்பாரு. ஏன்னா மூணு கேரக்டரும் அவரே பண்ணியிருப்பாரு. Which is Sethuraman அந்த இன்னசென்ட்டான ஒரு ஃபேஸ் வச்சுட்டு வாட்ச் மெக்கானிக் அந்த கேரக்டர் ஆகட்டும், ஆத்ரேயா ஆத்ரேயாலாம் பிரிச்சு மேய்ஞ்சிருப்பாரு அந்த டெரிஃபிக்கான வில்லன் பெர்ஃபார்மன்ஸு. இன்ஃபேக்ட் அதுல வந்து அந்த அந்த வில்லனுக்கான பல ஸ்டீரியோ டைப் இருக்குல்ல, குடிக்கிறது, சிகரெட் பிடிக்கிறது, அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. ஆத்ரேயா அந்த கேரக்டராகவே நமக்கு வந்து மிரட்டி விடுவார். எனக்கு அந்த ஆத்ரேயாவோட அந்த பயங்கர வில்லனிசமான ஒரு பீக்கான சீன் அப்படின்ற மாதிரி எது சொல்லுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ் சமந்தா கிட்ட அந்த செக் கொடுக்கும்போது அதுல ஆத்ரேயா அப்படின்ற மாதிரி வந்து தெரியாம சைன் பண்ணிட்டுவாரு. ஏன்னா அவர் சேதுராமனா நடிச்சுக்கிட்டு இருப்பாரு இல்லையா, அந்த சீன் அதுல பெர்ஃபார்மன்ஸ் ஆகட்டும், சேதுராமன்ல இருந்து ஆத்ரேயாவை வந்து டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுவாரு. இந்த மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான அந்த ஆத்ரேயா மொமெண்ட்ஸ் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அந்த திரைப்படத்துல. இவ்வளோ சொல்லியும் இந்த திரைப்படம் வந்து ஃப்ளாப் ஆகிருச்சு. பார்ப்போம் இந்த திரைப்படம் ரீ ரிலீஸ் ஆனா திரும்ப தமிழ் சினிமா ஆடியன்ஸ் அதுக்கான அந்த அங்கீகாரம் கொடுக்குறாங்களா இல்லையா அப்படிங்கிறது. உலகநாயகன் அவர்களோட திரைப்படம் அப்படின்னு எடுத்தா இந்த கேட்டகரியில ஒரு லிஸ்டே வரும். பட் எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஒரு திரைப்படம் அப்படின்ற பார்த்தீங்கன்னா உத்தம வில்லன். ஸோ உத்தம வில்லன் திரைப்படம் எனக்கே வந்து ரெண்டு விதமான பார்வைகள் அப்படிங்கிறது இருக்கு. ஏன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் டைம் உத்தம வில்லன் திரைப்படம் பார்க்கும்போது அதன் மீது எதிர்பார்ப்பு அதெல்லாம் ஓகே. பட் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது ஹானஸ்டா உண்மையை சொல்றேன், நான் தேட்டர்ல தான் பார்த்தேன். பட் ஹானஸ்டா உண்மையை சொல்லணும் அப்படின்னா தூங்கிட்டேன். எஸ், நான் அந்த ட்ராமா போர்ஷன்ஸ் மாதிரி வரும்ல, ஃப்ளாஷ்பேக்ல அவங்க அந்த திரைப்படம் எடுக்கிற மாதிரி காட்டுவாங்கல்ல, அந்த போர்ஷன் ஆரம்பிக்கும் போதே எனக்கு கண்ணு சொருகிருச்சு, தூங்கிட்டேன். அதோட செகண்ட் ஹாஃப் மேலே தான் ஏஞ்சேன். திரும்ப அதே ட்ராமா போர்ஷன்ஸ் வரும்போது என்னடா இது ஒரு மாதிரியா போகுது அப்படின்ற மாதிரி திரும்ப நான் தூங்கிட்டேன். கிளைமேக்ஸ் வந்து கொஞ்சம் எமோஷ்னலாக இருந்தது, வெளியில வந்துட்டேன். எனக்கு படம் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது ஒர்க் ஆகலை. அதுக்கப்புறம் ஒரு நாள் ஜி ஃபைவ்ல வந்து சரி எந்த படமுமே லேசே உத்தம வில்லன் பார்ப்போம், அந்த ட்ராமா போர்ஷன்ஸ் எல்லாம் நம்ம ஸ்கிப் பண்ணியிருந்தோம்ல, இப்போ நம்ம பார்ப்போம் அப்படின்ற மாதிரி ஜி ஃபைவ்ல அந்த திரைப்படத்தை திரும்ப பார்க்குறேன். டைட்டில் கார்டுல இருந்து படம் வந்து பொறுமையா போகுது. அதுக்கப்புறம் உத்தம வில்லன் எனக்கு கொடுத்த இம்ப்ரெஷன் அப்படிங்கிறது வேற. ஏன்னா அந்த திரைப்படம் ஃபுல் ஸ்ட்ரெச்சா நான் அந்த திரைப்படம் வந்து ஜி ஃபைவ்ல நான் பார்த்தேன். அப்போ நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சதுல, அதுல இருந்து டோட்டலி கான்ட்ராஸ்டா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் வந்து எனக்கு செகண்ட் டைம் பார்க்கும்போதே கிடைச்சது. உத்தம வில்லன் எனக்கு பெருசா வந்து ஒர்க் ஆச்சு, இன்க்ளூடிங் the drama portions. அந்த ட்ராமா போர்ஷன்ஸ் எல்லாமே ரியல் லைஃப், which is அந்த கேரக்டரோட ரியல் லைஃப்ல கனெக்ட் ஆகுற மாதிரி வந்து எடுத்திருப்பாங்க. அந்த டீட்டெயிலிங்லாம் நோட் பண்ணி பார்க்கும்போது எனக்கு பெருசா வந்து ஒர்க் ஆச்சு. இப்போ வரைக்கும் உத்தம வில்லன் எத்தனை தடவை பார்த்துருக்கேன்னு தெரியல. அதுக்கப்புறம் தேர்டு டைமுக்கு அப்புறம் எனக்கு அந்த டீட்டெயிலிங்லாம் தெரிஞ்சு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் வாட்சா ஆன பின்னாடி அதுக்கப்புறம் நிறைய தடவை அந்த திரைப்படம் வந்து பார்த்துட்டேன். எப்பெல்லாம் போர் அடிக்குதோ அப்பெல்லாம் உட்காந்து பார்த்துருவேன். ஸோ உத்தம வில்லன் என்னை பொறுத்தவரை இந்த லிஸ்ட்ல எப்பவுமே எனக்கு வந்து டாப். அடுத்து எனக்கு பெருசா ஒர்க் ஆன ஒரு திரைப்படம், பட் நிறைய பேருக்கு இத இந்த திரைப்படம் வந்து பிடிக்காது, which is ஏகன்.
இவனை திருத்தவே முடியாதுப்பா.
ஸோ நீ அஜித் ஃபேனா அதனால உனக்கு பிடிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றீங்க அப்படின்னா கிடையாது. அப்ப நான் வந்து அஜித் ஃபேன் கிடையாது. ஏகன் திரைப்படம். ஸோ ஏகன் திரைப்படம் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சதுக்கு காரணம், அந்த திரைப்படத்துல அஜித் அவர்கள் வந்து ரொம்ப டிஃப்ரெண்டா இருப்பார். ஸோ கதைக்களமா வந்து சில விஷயம்லாம் பயங்கர லாஜிக் லூப் ஹோல்ஸா இருக்கும். படிச்சா இந்த காலேஜில் தாங்க படிக்கணும் அப்படின்ற மாதிரி தான் இருந்தேன். ஏன்னா அங்கே படிப்பை தவிர மற்ற எல்லாமே ஓடும் அந்த காலேஜில். அதுக்கப்புறம் தான் ரியாலிட்டி தெரிஞ்சது, காலேஜ் தான் அப்படியெல்லாம் இருக்காது, அது வெறும் திரைப்படம் தான் அப்படின்ட்டு. ஸோ ஏகன் திரைப்படம் எனக்கு அதில் இருக்க டைமிங் காமெடிஸ் எல்லாமே வந்து ஒர்க் ஆச்சு. பட் நிறைய பேருக்கு அந்த திரைப்படம் வந்து பிடிக்காது. அதே மாதிரி இன்னொரு திரைப்படம் சொல்லுவேன், நிறைய பேர் வந்து ஷாக் ஆவீங்க, ஷாக் ஆகாதீங்க. ஸோ அந்த திரைப்படம் பேர் வந்து வீராசாமி.
சொல்லாம வர்றது சுனாமி, சொன்னாக்கா வருவாரு எங்க சாமி வீராசாமி.
ஸோ வீராசாமி பொறுத்தவரை ஒரு complete commercial time pass movie என்னை பொறுத்தவரை. அதுல வந்து சென்டிமெண்ட் இருக்கும், ஆக்ஷன் இருக்கும், டிஆர் அவர்கள் அவரோ அவரோட அந்த ஸ்டன்ஸ் எல்லாமே வந்து பயங்கர குவக்கியா இருக்கும். அதே மாதிரி அவரோட எக்ஸ்ட்ராவான அந்த ஆக்டிங் இருக்குல்ல, அந்த கேரக்டர் இவ்வளவுதான் நடிக்கணும், ஆனா அதை விட எக்ஸ்ட்ராவா வந்து நடிப்பாரு. அது எல்லாமே வந்து ஒரு கமர்ஷியல் திரைப்படத்துல வந்து பெருசா வந்து ஒர்க் ஆச்சு. ஸோ வீராசாமி பொறுத்தவரை இப்போ போட்டா கூட பார்க்கலாம், ஒரு ஜாலியான ஒரு திரைப்படம். பட் கிளைமேக்ஸ்ல மட்டும் அந்த ஒரு சென்டிமெண்ட் மாதிரி போகும், அப்போ மட்டும் சேனல் மாத்திருவேன். இந்த கேட்டகரியில என்னோட மோஸ்ட் மோஸ்ட் ஃபேவரட் ஒரு திரைப்படம் ஜில் ஜங் ஜக். ஸோ இந்த திரைப்படம் பாடல்ல இருந்தே அந்த ப்ரொமோஷன் அப்படிங்கிறது வந்து சூப்பராக வந்து பண்ணியிருந்தாங்க. ஏன்னா இந்த திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் அப்படிங்கிறது ஷூட் த குருவி. இந்த பாடலை ரிலீஸ் பண்ணது யாரு தெரியும்ல? சல்மான் கான். இப்போவுமே அந்த வீடியோ போய் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே வந்து சல்மான் கான் தான் இன்ட்ரோ பண்ணுவார். ஜில் ஜங் ஜக் திரைப்படத்தோட இந்த பாட்டை வந்து நான் ரிலீஸ் பண்றேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவாரு. சித்தார்த்துக்கு அங்க வரைக்கும் கான்டாக்டா இருக்கு பார்த்தீங்களா? ஸோ அவர் வந்து ரிலீஸ் பண்ண பின்னாடி அந்த பாட்டு அப்படிங்கிறது பயங்கர வைரலா போச்சு. ஏன்னா அதுல இருக்க அந்த குவாக்கியான விஷயங்கள், நம்ம சின்ன வயசுல ஒரு காமெடி பண்ணியிருப்போம் இல்லையா, அந்த காமெடியை வந்து இதுல இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருப்பாங்க. நிறைய பேத்துக்கு அந்த காமெடி தெரியும், நான் சொல்ல தேவையில்லை. ஸோ திரைப்படமாவே எனக்கு வந்து பெருசா வந்து ஒர்க் ஆன ஒரு திரைப்படம் தான் வந்து ஜில் ஜங் ஜக். ஒவ்வொரு கேரக்டரா இன்ட்ரோடக்ஷன் அப்படிங்கிறதுல இருந்தே படம் வந்து இன்ட்ரெஸ்டிங்கா போகும். குறிப்பா அந்த சித்தார்த் கேரக்டர், ஆர்ஜே பாலாஜி, நாசர், இவங்க மூணு பேரும் ஃபர்ஸ்ட் வச்சு ஒரு காமெடி ஒன்று நடக்கும். அதுல அடிக்கிற ட்விஸ்ட் நான் அதெல்லாம் எதிர்பார்க்கல, அதெல்லாம் சூப்பரா இருந்தது. மற்ற ரெண்டு கேரக்டர்ஸுமே வந்து சூப்பரா வந்து எழுதியிருப்பாங்க. ஒருத்தர் பார்த்தீங்கன்னா பயங்கர சைலண்டா இருப்பாரு, இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டே இருப்பாரு. இந்த மாதிரி ஒரு மூணு பேரு வித்தியாசமான கேரக்டர்ஸ், மூணு பேரும் சேர்ந்து ஒரு வேலையை முடிக்கணும், பட் அதுல ஒரு பிரச்சனையாகும் அப்படிங்கிற அந்த ஒரு ப்ரெமிஸ் இருக்குல்ல, சூப்பரா இருக்கும். அதுக்கப்புறம் ராதா ரவி அந்த கேரக்டரும் வந்து நல்லா எழுதியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி அந்த படம் வந்து கம்ப்ளீட்டா அந்த டார்க் காமெடி வந்து அவ்வளோ சூப்பரா வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருப்பாங்க. இன்ஃபேக்ட் கிளைமேக்ஸ்ல ஒரு சரியான ஒரு டைலாக் வரும். ஆஹ் சித்தார்த் அவர்கள் சொல்லுவாரு,
உன் பொண்டாட்டி படிதாண்டா பத்தினிடா.
நான் யோசனை இருக்கு எதுக்கு சம்மந்தமே இல்லாம அந்த டைலாக் சொன்னாப்ல அப்படின்ட்டு. அங்க ஒரு ட்விஸ்ட் நடக்கும், சரியான ட்விஸ்ட் அது. ஸோ இந்த மாதிரி ட்விஸ்ட், டேர்ன்ஸ், பிளாக் காமெடி, இந்த மாதிரி பல விஷயங்கள் வச்சு சூப்பரா எடுத்திருக்க ஒரு திரைப்படம். பட் ஏனோ அந்த திரைப்படம் வந்து பெருசா நிறைய பேத்துக்கு வந்து ஒர்க் ஆகல. அந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகி ஒரு ஆவரேஜா போன ஒரு திரைப்படம். இன்ஃபேக்ட் சித்தார்த் அவர்கள் கூட ஓப்பனா வந்து அட்மிட் பண்ணாரு. ஸோ இந்த திரைப்படம் ஒரு செட் ஆஃப் பீப்புளை நான் டார்கெட் பண்ணி தான் இந்த திரைப்படம் வந்து ப்ரொடியூஸ் பண்ண. கதை கேட்கும் போதே அவங்க எனக்கு தேட்டர்ல வந்தாங்க, அவங்க எனக்கு கொடுத்த லாபம் போதும் அப்படின்ற மாதிரி தான் வந்து சித்தார்த் அவர்கள் ஓப்பனா வந்து அட்மிட் பண்ணியிருந்தாரு. நிறைய பேர் வந்து ஒத்துக்க மாட்டாங்க, பட் ஆஸ் அ ப்ரொடியூசரா வந்து ஒரு ஓப்பனா அட்மிட் பண்ணியிருந்தாரு. இன்னைக்கு வரைக்கும் ஜில் ஜங் ஜக் வந்து ஓடிடி வந்து சேல் ஆகலை. அது ஏன் ரீசன்? ஒருவேளை சித்தார்த் அவர்கள் ரொம்ப வீம்புக்குன்னு என் திரைப்படம் நான் இவ்வளோ சூப்பராக எடுத்தேன், யாருமே பார்க்கல, நான் மட்டும் எதுக்கு இப்போ ஓடிடியில் விற்கணும் அப்படின்ற மாதிரி இருக்காரான்னு தெரில. பட் இந்த திரைப்படம் ஓடிடியில் வந்தால் நிறைய பேர் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கு. ஸோ இந்த திரைப்படத்தோட பிரேக் டவுன்ஸ், அப்ரிசியேஷன்ஸ் அப்படிங்கிறது நிறைய விஷயம் நடக்கும். அதுக்கு இந்த திரைப்படம் ஒரு ப்ராப்பரான ஓடிடியில் வரணும். அப்படி வந்தாதான் இந்த திரைப்படம் வந்து நிறைய பேத்துக்கு வந்து தெரியும். ஸோ இந்த லிஸ்ட்டு ஆர் இந்த லிஸ்ட்டை தாண்டி வேற ஏதாவது திரைப்படம், ஒரு திரைப்படம் உங்களோட ஃபேவரட், எவ்வளோ பேர் அந்த திரைப்படத்தை பத்தி தப்பா சொன்னாலும் சட்டையை கிழிச்சு சண்டைக்கு போவேன் அப்படின்ற மாதிரி எந்த திரைப்படம் நீங்க ஃபீல் பண்றீங்க அப்படிங்கிறதையும் வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. நானும் தெரிஞ்சுக்கிறேன், பாக்குறவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. எனக்கு அந்த மாதிரி ஒரு திரைப்படம் அப்படின்றது பாத்தீங்கன்னா பில்லா டூ. ஸோ பில்லா டூ திரைப்படம் எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஃபேவரெட்டு. யாரா இருந்தாலும் சரி, சட்டை இல்லை பனியனை கிழிச்சு கூட சண்டைக்கு போவேன். அந்த அளவு ஒரு ஃபேவரட்டான ஒரு திரைப்படம் தான் வந்து பில்லா டூ. Cinema Bogan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வந்து நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். வேற ஒரு நல்ல வீடியோ ஒரு நல்ல கண்டென்ட்டோட உங்களை திரும்ப வந்து சந்திக்கிறேன். Until then it's bye from Deva.